சன்மார்க்க அன்பர்களே, ஐந்தாம் திருமுறையிலே ஐம்பத்தி ரெண்டாவது பதிகம் தெய்வமணி மாலையில் ஏழாவது பாடலை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். நிலையுறும் நிராசையாம் உயிர்கொல பெண்டிரோடு நிகழ் சாந்தமாம் புதல்வனும் நெறிவெறும் உதார குணம் என்னும் நற்பொருளும் அருள் நீக்கும் அறிவாம் துணைவனும். நிலையுறும் நிராசையாம் உயர்குல பெண்டிரோடு நிகழ் சாந்தமாம் புதல்வனும் நெறிபெறும் உதார குணம் என்னும் நற்பொருளும் அருள் நீக்கும் அறிவாம் துணைவனும் மலைவரு நிராங்கார நண்பனும் சுத்தமுறு மனமெனும் நல்லேவலும் வருசகல கேவலம் இல்லாத இடமும் பெற்று வாழ்கின்ற வாழ்வருளுவாய். அலையிலா சிவஞான வாரியே ஆனந்த அமுதமே குமுத மலர்வாய். அணிகொள் பொற்கொடி பசுங்கொடி இருபுறம் படர்ந்தழகு பெறவரு பொன்மலையே. தலைவர் புகழ் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தலைவர் புகழ் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முகத் துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.